மாமா சாப்பிட்றதுக்கு டீ காப்பின்னு ஏதாவது வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பிள்ளை. இந்தா பக்கத்துல வந்து கொஞ்ச நேரம் உட்கார. உங்ககிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆகுது. எப்ப பாரு வீட்டில் அம்மா அப்பா இருந்துகிட்டே இருக்காங்க. நீயும் அப்புறம் அவங்க இல்லாத நேரமா இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க. சரி அந்த நேரத்துல வந்து உன்னையே தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நானும் பேச வர போகையில சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு அப்படியே விட்டு விட்டு போயிடுறேன். வா வந்து உட்காரு வா.
அடி அத்தி ஆத்தகரு மாதிரி மகமாயி, இது என்னது இது? ஏன் புருஷனா இது? ஐயே, அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருக்கு. என் மாமா பேசுறதெல்லாம் பார்த்தா அடமழை ஓயாம விடாது அடி அடின்னு அடிச்சதில்ல போலயே.
ஏம்டி நான் என்ன உங்ககிட்ட பேசுனதேவா இல்ல? என்னட்டி நீ சாக்கு போக்கு சொல்ற? வாடி வந்து உட்காரு.
இந்தா பேசுவீர் பேசுவீர், உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் வர வரையும் இந்த என்ன பிள்ளை எது பிள்ளைன்னு கேட்பீரு. அப்புறம் ஏதாவது ஒண்ணு ரகசியமா பேச வரையில தான் அப்படியே வந்து உங்க அப்பா லொக்கு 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 லொக்குன்னு இரும்பிக்கிட்டு கிடப்பாரு.
ஏண்டி மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடு? இன்னைக்கு பிரியாணி செஞ்சு கொடுக்குறியா? பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுட்டி. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும். எப்படி அதை சொல்றதுன்னு தெரியல.
எதுவா இருந்தாலும் சொன்னாதானே தெரியும். கல்லுனி மங்கனாட்ட வாய்க்குள்ளேயே போட்டு முணங்கிட்டு இருந்தீங்கன்னா யாருக்கு என்ன புரியும்?
ரகசியம்லாம் ஒன்றும் இல்லை. அப்பா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிறாரு. நீ அவருக்கு சரியா மரியாதை கொடுக்கறது இல்லையா? ஏன் பிள்ளை இப்படி எல்லாம் பண்ற? பாவம் வயசான காலத்துல அவர் இருக்கிறது இன்னும் ஒரு 4 பொழுது 5 பொழுது, அவருக்கு ஏதாவது பிடிச்ச மாதிரி ருசியை செஞ்சு போட வேண்டியதுதானே?
அதானே பார்த்தேன். என்னால இல்லாத திருநாளா என்னடா இது, ஏன் புருஷன் இப்படி என்கிட்ட வடிஞ்சு விழுறாரேன்னு நினைச்சோம்ல. இந்த இப்பதான் சங்கதி தெரியுது. உங்க அப்பா பாடம் படிக்காம இப்படி பக்குவமானா வந்து பேச மாட்டீங்களே.
இல்லாட்டி அவரு அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. அவர் சும்மா சொன்னாரு. அப்புறம் நானா புரிஞ்சுக்கிட்டேன். பிரியாணி கூட அப்பதாண்டி செய்ய சொன்னாரு. போன வாரம் கூட கறி எடுத்து சமைச்சு அவருக்கு கொடுக்கவே இல்லையா. பத்தியம்னு சொல்லி அவருக்கு உப்பு இல்லாத கஞ்சி தான் கொடுத்தியா. ரொம்ப வருத்தப்பட்டாரு.
அப்புறம் அப்புறம் என்ன பண்றதா? பிபி சுகர்னு எல்லாம் கூடி போய் கொழுப்பு ஏறி போயிருக்கு. அதுக்கு பத்திய கஞ்சி தான் கொடுப்பாங்க. 16 வகையான சோறு குழம்பு ஆக்கி போடுவாங்களா என்ன? உங்க அப்பாவை நான் நல்லபடியா பாத்துக்கிறது உங்களுக்கு பிடிக்கல. இன்னும் 4 வருஷம் இருக்கிறவரை இந்த எதுக்கடி இப்படி உசுரை காப்பாத்துற, உடனே அவருக்கு டிக்கெட் எடுத்து கொடுன்னு சொல்றீங்க, அப்படிதானே மாமா? சரி சரி, உங்களுக்கு இல்லாத கவலை எனக்கு என்ன இருக்க போகுது? உங்க அப்பா செத்து விட்டாருன்னா என் சொந்த பந்தமெல்லாம் என்னை தேடி பார்க்க வரும். அந்த சாக்கிலையாவது நான் எல்லாரையும் பாத்துக்கிறேன், எல்லாருக்கும் செஞ்சு வச்சதெல்லாம் நான் வாங்கிக்கிறேன்.
ஏன் muthupechi இப்படி எல்லாம் பேசுற?
உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் எப்படி பேசுவாங்களாம்? நாங்கள் எப்படி எல்லாம் பேசினாலும் உங்களுக்கு அது குறையத்தான் தெரியும். நான் வாங்கி திறந்தாலும் இந்த வீட்டுக்கு ஆக மாட்டேங்குது. என்னத்த பண்ண?
muthupechi,
இப்படி ஒரு வார்த்தையை கேட்டு எம்பிட்டு நாள் ஆச்சு.
இது தினமும் நான் உன்னையும் muthupechi முத்துப்பேச்சின்னு தானே கூப்பிடுறேன். அப்புறம் என்ன
தினமும் கூப்பிடுறீங்கதான், ஆனா ஒரு உப்பு இல்லாத உரப்பு இல்லாத ஏனோ கடமைக்குன்னு கூப்பிடுறீங்க. இன்னைக்கு தானே அடி மனசுலேருந்து கூப்பிடுறீங்க.
muthupechi? நான் நீ பிள்ளை நம்ம எல்லாரும் எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமா? ரொம்ப நாள் ஆச்சுடி. நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்து பல நாளாக ஆன மாதிரி இருக்கு. இந்த பிள்ளைகளுக்கு லீவு தானே விட்டுருக்காங்க. உன் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரலாமாட்டி?
அடே ஜாமி, என்னது இது?
ஏன் மாமா நீங்க தானே பேசுறது? நீங்க தானே? ஐயோ என்னால் எதையுமே நம்ப முடியல. சரிங்க சரிங்க, போய்க்கலாம் போய்க்கலாம். இந்த அடுத்த வாரம் கோயில் திருவிழா வருது அக்கா வீட்டில், அப்போ போகலாம் சரிங்களா? நானே உங்ககிட்ட கேட்கணும்னு தான் நினச்சேன். உங்கள் அப்பா இருக்கையில் கேட்டா அவர் 1008 நொட்டம் சொல்லுவார். நல்ல வேலை, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ரெண்டு பேரும் தனியாக பேசிக்க ஒரு 5 நிமிஷமாவது கிடச்சிது. சரி மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க மாமா, நான் போயிட்டு எது எல்லாத்தையும் ரெடி பண்ணுறேன். அப்புறம் உங்கள் அப்பா வந்து சோறு இல்லையா குழம்பு இல்லையான்னு கத்திக்கிட்டு கிடப்பாரு.
உனக்கு எது வேணும்னு சொல்லுமா, வாங்கியாரேன்.
மாமா போன வாரமே கோழி எடுத்து பிள்ளைகள்லாம் சரியாக சாப்பிடவே இல்லை. ஆளுக்கு ஒரு துணுக்கா ரெண்டு துணுக்கா தான் சாப்பிட்டுதுவே. உங்கள் அப்பா அப்படியே தலைகீழ கவுத்தி கொண்டு போய் இந்த உங்கள் தங்கச்சி வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டாரு. இந்த சுப்பின்னு பையன் வேற வறுத்த மீன் வேணும் வறுத்த மீன் வேணும்னு எப்போ பாரு கேட்டுக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு அவனுக்காக சும்மா ஒரு அரை கிலோவாவது மீன் வாங்கி தாங்களா மாமா?
சரிதா, கோழிக்கறி வேணும்னு கேட்டியே, அது வேணாமா அப்ப?
வேண்டாம் மாமா, மீன் மட்டும் வாங்கிங்க. மாங்காய் இருக்கு ரெண்டு வெட்டி போட்டு குழம்பு வச்சுட்டு ஒரு 2-3 துணுக்கு மட்டும் வறுத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா. தேங்காயெல்லாம் நல்லா அம்மியில அரைச்சி ஊற்றி வையே.
ஏன் மாமாவுக்கு எப்படி வச்சா பிடிக்கும்னு எனக்கு தெரியாத.
அது தெரிஞ்சுக்கிட்டு தானே சமைச்சு போட்டு சமைச்சு போட்டு என்னையும் மயக்கி வச்சிருக்க.
அப்படியே வாங்கிட்டாலும் போங்க. ஏதோ நம்ம வீட்டுக்காரர் நல்ல தனமா பேசுறாரு, இதுதான் சரியான நேரம். அந்த வழக்கு கிழவரை பத்தி போட்டு கொடுக்க வேண்டியதே. மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மாமா.
என்னதுடி சொல்லு.
இந்த உங்க அப்பா இருக்காருல்ல, அப்பா போன வாரம் நம்ம வீட்டில் கறி குழம்பு வச்சோம்ல, இந்தாங்க மாமா 10 ரூபா இருந்தா கொடுங்க, பால் பாக்கெட் வாங்கி கூட காசு இல்லைன்னு சொல்லி கேட்டேன். அவரு என்கிட்ட ஒத்த பைசா இல்லைன்னு எல்லாத்தையும் விரிச்சு எடுத்து காட்டிட்டு உங்க அண்ணன் வீட்டுக்கு 2 கிலோ கோழிக்கறியும் மீனும் வாங்கிட்டு போய் கொடுத்தாராம். sellakili பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்றா மாமா. ஏன் மாமா 3 வேளையும் சாப்பிட்றது உங்ககிட்ட, செய்யறதெல்லாம் மட்டும் உங்க அண்ணன் வீட்டுக்கா? நீங்க என்ன ஏதுன்னு கேட்காம இருக்கீங்க மாமா. அதனாலதான் உங்க அப்பா அவர் இஷ்டத்துக்கு பேசுறாரு ஆடுறாரு. இந்த பாருங்க, என்னைக்காவது உங்களை மதிச்சிருக்காரு அவரு? எப்ப பாரு உங்களை மட்டம் தட்டியே தான் பேசுறாரு. ஆனா உங்க அண்ணனை மட்டும் எதுக்கு வசதியா வச்சு பேசுறாரு? எனக்கு சுத்தமா பிடிக்கல மாமா.
ஆரம்பிச்சிட்டியா? எங்க அப்பா பத்தி புரணி பேச ஆரம்பிச்சிட்டியா? ஏன் muthupechi இந்த 5 நிமிஷம் உன் பக்கத்துல உட்காந்து பேசினதுக்கு இது எனக்கு தேவைதான். ஏன் அப்பா எப்பவும் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாரு. எங்க அப்பா அவரோட காசு போட்டெல்லாம் எங்கேயும் வாங்கி கொடுத்துருக்க மாட்டாரு. அவருக்கு எங்க இருந்துட்டு காசு வரும்? சும்மா அவரை பத்தி புரியாம பேசாத muthupechi. அவருக்கு நானும் என் அண்ணனும் ஒண்ணுதான். இந்த எங்க அண்ணன் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறதால அவருக்கு பாசம் கொஞ்சம் அதிகம். நான் இந்த கைக்குள்ளேயே போற வர இடத்துல பக்கத்துல இருக்கோம்ல, அதனாலதான் என்னைய அதட்டுறாரு மிரட்டுறாரு. அதனால அவர் என்னைய மட்டம் தட்டி பேசுறாருன்னு அர்த்தமா?
நான் சொல்றதெல்லாம் என்னைக்கு உங்களுக்கு புரிய போகுது? கட்டினதுலயும் வடிகட்டினதா கொண்டு வந்து கடவுளை என் தலையில சேர்த்து வச்சிருக்கான். நான் என்னத்த செய்ய?
இந்த பருமத்து வச்சு அவரை பத்தி எதுவும் தப்பா புரிஞ்சுக்காத. அப்புறம் இதே மாதிரி இன்னொரு வாட்டி என்கிட்ட அப்படி சொல்ல அதை சொல்லிவிட்டேன், அப்புறம் நமக்குள்ள தான் சண்டை வரும். எங்க அப்பா அங்க ஒரு மாதிரி இங்க ஒரு மாதிரி செய்யறாருன்னு நீ இன்னொரு மாதிரி சொன்ன அப்புறம் நல்லா இருக்காது பாரு.
உண்மையை சொன்னா உறுத்ததான் செய்யும் எல்லாருக்கும். எப்படி ஒத்துக்குவாங்க? உங்க அப்பா மாதிரி தானே நீங்களும் அப்படியே தான் இருப்பீங்க.
muthupechi எங்கம்மா கிளம்பிட்ட?
உங்களுக்கு வேலை இல்லை, அதனால உட்கார வச்சுக்கிட்டு பேசுறீங்க. நான் எப்படி உங்க பக்கத்துல உட்காந்து கிடந்தேனா அங்க சோறு குழம்புல தானே ஆக்கிக்குமா என்ன?
நில்லுட்டு சத்த.
சும்மா கையை விடுங்க.
அம்மாடி muthupechi, இப்ப இப்ப சொல்லுப்பா சொல்லுப்பா.
அப்ப நான் கண்டது என்ன பூனையாட்டம் பதுங்கிறத பாரு. உங்க பேரை muthupechi, என் பேர் தானே, என்ன தானே கூப்பிட்டாங்க, அப்புறம் என்ன பாஞ்சுக்கிட்டு போறாரு என்னமோ புலி ஆட்டம்.
அத்தடி இந்தாம்மா.
அடியாத்தி, இது என்னது இது?
இன்னைக்கு நடக்கிறது எதையும் என்னால நம்பவே முடியலையே. ஒரு பக்கம் என் புருஷன் என்னைய கொஞ்சிறது என்ன, என் மாமனார் எனக்காக வாங்கிட்டு வந்து தர்றது என்ன. ஐயே,
எப்பா இப்ப என்னப்பா இது? உன்னை யார் வாங்கிட்டு வர சொன்னா? இந்த நான் மீன் வாங்கதான் கிளம்புனேன், அதுக்குள்ள நீ வாங்கிட்டு வந்துட்ட. உன்கிட்ட ஏதுப்பா காசு?
உங்க அப்பா கிட்ட காசு இல்லைன்னா உலகத்திலேயே காசு இல்லைன்னு அர்த்தம்.
என்கிட்ட எது சாமி காசு? இந்த கணேசன் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன், அதான் ஒரு கிலோ மீன் கூட கணேசா அடுத்த வாரம் என் மகன்கிட்ட ரூபா வாங்கி தாரோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அவன் வேற ஒரு நை நை ஆளு, பாக்குற போற இடம் எல்லாம் கேட்பான். எப்பா நீ செத்தா அவனை பார்த்தனா 300 ரூபா கொடுத்துறியா?
அட கடவுளே, 300 ரூபாயா? ஐயே, ஏன் மாமா 300 ரூபா கொடுத்தா இந்த மீனை வாங்குனீங்க? என்னடி பண்றது?
ஏமா அவ்வளவு விலை விற்குது, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? சரிப்பா சரிப்பா நான் கொடுக்குறேன். நீ வெயில வந்திருப்பேன், ஒரு மோர் கறி கலக்கி எடுத்துட்டு வர சொல்ற muthupechi சாப்பிடு. வேணாயா வேணாம், காலையில இருந்து ஒரு மாதிரி இருக்கு கிறக்கமா. அம்மாடி muthupechi நல்லா மசாலா எல்லாம் அம்மியில அரைச்சி வச்சு இந்த தேங்காய் எல்லாம் நல்லா அரைச்சி ஊத்தி சூட மீன் குழம்பு ஒரு 10 நிமிஷத்துல ரெடி பண்ணி எடுத்துருவாமா.
ஆண்டவன் எனக்கு கொடுத்துருக்கிறது 2 கை 2 காலு 2 கண்ணு. அப்படி இப்படின்னு இதை வச்சு வேலை செஞ்சாலே 1 மணி நேரம் ஆகும் இந்த குழம்பு வைக்கிறதுக்கு. 10 நிமிஷத்துல வேணுமாமா?
எதுவும் வெங்காயம் பூண்டெல்லாம் உரிக்கணும்னா எடுத்துருவாமா, நான் உரிச்சு தரேன். எப்பா நான் அப்படியே வந்த கையோட மீனை போய் நான் வெட்டி அரிஞ்சு எடுத்துட்டு வரேன். எப்பா எப்பா ஏன்ப்பா muthupechi பாத்துக்கோ, அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, ஒரு ஒத்தாசை தானே இருக்கட்டும். என் மரும கையில மீன் குழம்பு சாப்பிட்டு எம்பிட்டு நாளாவது, இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கணும். இந்த பாரு muthupechi, உங்க அப்பா உனக்காக என்ன நல்லா செய்யறாரு பாரு. இவரை போய் எதுக்கு எப்ப பாரு குறை சொல்லிக்கிட்டே இருக்க? ஏமான்னு இப்படி எல்லாம் மாறின, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு பேசுறதில்ல. இந்தா நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு அவரா மீன் ஆயிரத்துக்கு போறாரு. எந்த உலகத்துலட்டி மாமனார் வெங்காயம் உரிச்சு தரேன் பூண்டு உரிச்சு தரேன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு மாமனார் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் முடியே. என்னத்த சொல்ல, மனசு சரியா இருந்தா எல்லாம் நல்லதா தான் நடக்கும். நீ அவரை பத்தி மனசுக்குள்ள தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தா அவர் பண்றது எல்லாம் உன் கண்ணுக்கு தப்பா தான் தெரியும்.
இப்ப இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இந்த வழுக்கு அவ்வளவு நல்ல ஆளெல்லாம் கிடையாது. ஒத்த ரூபா கண்ணுல காட்ட மாட்டாரு. வீணா எதுக்கு மீன் வாங்கிட்டு வந்திருக்காரு? ஒருவேளை நம்ம போன வாரம் சோறாக்கி அவ்வளோக்கெல்லாம் கொடுத்துட்டு இவருக்கு தராம பட்டினி போட்டதால இந்த வாரம் முந்திக்கிட்டாரோ? muthupechi எதுக்கும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்க. கொஞ்சம் அசால்ட்டா விட்டுட்டா அவ்வளவுதான், கிழவனுக்கு ஆப்படிச்சிருவாரு. மாமா லெமன் பழம் புழிஞ்சு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வருவேன். இதே மாதிரி தினமும் எதுவும் எடுபடி வேலை செஞ்சு கொடுத்தா எப்படி இருக்கும்?
அத்தை muthupechi, மீனெல்லாம் அலசி அடுப்பு கட்டில சட்டியில போட்டு மூடி வச்சிருக்கமா.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
தன்னை சத்த வெளியே போயிட்டு வரேன், வர்றதுக்குள்ள குழம்புலாம் ரெடி பண்ணி வச்சிருமா.
ஆ சரிங்க மாமா, சரி சரி. இக்கா இக்கா குடியா குடியா, குழுல பணம் கட்டல, இந்த குழுக்கர் சார் வந்திருக்காரு, சீக்கிரம் வா. என்னடி இட்டி, ஐயோ அறிவு கட்டவளே. இக்கா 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 மன்னிச்சிருக்கா மன்னிச்சிருக்கா, அவசரத்துல உன் மாமனார் இருக்கிறத மறந்து விட்டக்கா, சொல்லு வாயை விட்டு உளறி விட்டக்கா. ஆமா சொன்ன பிறகு மன்னிப்பு கேளு.
என்னம்மா
அது ஒண்ணும் இல்ல மாமா, இந்த குழுவுக்கு பணம் கட்டணும் மகளிர் குழுவுல, அதுக்கு தான் கூப்பிடுறேன். எப்ப பாரு மீட்டிங்கோட போட்டு தொலைக்கிற அளவு என்னத்த செய்ய, வரலனாலும் ஏதாவது குறை சொல்லி விடுற அளவு. அந்த குழுவுல வேற என்னை தலைவிய போட்டு விட்டுட்டாளவே, என் தலை தான் கிடந்து உருளுது. நானே போலன்னா எவ்வளவு வரமாட்டாளுவே. மாமா நீங்க ஒண்ணு கவலைப்படாது, என்ன குழம்பெல்லாம் வச்சு வச்சுட்டு தான் போவேன் சரியா? நான் போயிட்டு வர்றதுக்கு நேரம் ஆகும் மாமா, நீங்க கிளம்புங்க. இக்கா இக்கா நான் போறேன். ஆதார் கார்டு பாஸ்புக்கு, அப்புறம் மாமாவோட ஆதார் கார்டு பாஸ்புக்கு ஓட்டு கார்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கா. அப்புறம் உன் பேர்ல வீட்டு வரி இருக்கா, அதையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு வா.
மகளிர் குழுவுக்கு இதெல்லாம் எதுக்கு கேக்குறாங்க?
அது ஒண்ணும் இல்ல மாமா, வீட்டுக்கு மேல லோனு ஒண்ணு தரானுவலாம், அதனாலதான் வீட்டு வரைக்கும் எல்லாம் கேக்குறாங்க. இந்த மாதிரி மகளிர் குழுவுல லோன் எடுத்தாதான் 2-3 வருஷம் கழிச்சு லோனை தள்ளுபடி பண்ணிடுவானுவேன், நாம கட்ட தேவையில்லை.
சரிம்மா சரிம்மா, சரி சரி, நான் வாரேன். நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். இப்ப இதை போய் இங்கே போகணும்னு சொல்றேன்ல, நான் வந்துக்கிறேன் வீட்டுக்கு.
இது இந்த குழம்பு கூட்டி மட்டும் போட்டுட்டு வந்துடுறேன். ஓடு ஓடு, நீ போய் கூட்டத்துல உட்காரு, நான் வாரேன். யாரும் கேட்டா அக்காதே வந்துகிட்டே இருக்குன்னு சொல்ல மாட்டே, குடிச்சுக்கிட்டு இருக்க வாரேன்னு சொல்லு. சொல்லுதான் சொல்லுதான், சீக்கிரமே. இந்த குழுவுல பணத்தை எடுக்கிறதுக்கு என்னென்ன சொல்லி சமாளிக்க வேண்டியதா இருக்கு பாரு. எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனா அந்த குழு முடியிற நேரத்துலதான் ஏதாவது ஒரு காரியம் கணக்கு வந்து வாங்கு வாங்குன்னு நம்மள அப்படியே அல்லோட கட்டி இழுக்குது. என்ன பண்றது? சித்தப்பாரு மோகனுக்கு கல்யாணத்தை வச்சிருக்காங்க. அங்க போய் மாமங்கார சீருன்னு சொல்லி சும்மா ஒரு வெறுந்தட்டை தூக்கிக்கிட்டு நின்னா என்ன நினைப்பாங்க? அந்த மனசுக்கிட்டே நானும் தலைப்பாட சொல்லி பார்த்துக்கிட்டேன், ஒன்னுத்தையும் காதுல வாங்குற மாதிரி தெரியல. அவரு கண்ணை மறைச்சு காதை மறைச்சு இந்த மாதிரி எதுவும் குழ வாங்கி எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியில நானே கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறேன். இதுக்கு அந்த பாவி மனுஷன் என்ன பண்ணுவாருன்னு தெரியல. இந்த கிழவருக்கு காதுல விழுந்துச்சா உழவுலையா தெரிஞ்சுதான் நம்மளே கேள்வி கேட்கறாரா இல்ல தெரியாம பேசுறாரா ஒன்னும் புரியல. இன்னைக்கு இவரு வித்தியாச வித்தியாசமா பேசுறது நடந்துக்கிறது எல்லாத்தையும் நம்பவும் முடியல. ஆண்ட விட்ட வழி என்ன நடக்குதுமோ நடக்கட்டும். எப்படியும் கிழவன் அங்க சுத்தி இங்க சுத்தி வந்து நம்ம மேல ஏதோ ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறதுக்கு தான் என்னமோ ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டு நிக்கிறாரு. நாம என்ன செய்ய முடியும்? அவருக்கும் நம்மளை குறை சொல்லி பழகிடுச்சு, நாமளுக்கும் அவர்கிட்ட திட்டு வாங்கி பழகிடுச்சு. இப்படியே போற பக்கத்துல தொடச்சிக்கிட்டு போக வேண்டியதே. ரோசப்பட்டு அந்த வீட்டுல குடும்பம் நடத்த முடியுமா?
இதுக்கே இம்புட்டு நேரம். இதுல குழம்பு வச்சு கொடுத்துட்டு போறாங்களாம் மீட்டிங்குக்கு, மகளிர் குழு மீட்டிங்குக்கு. அப்படியே குழு குழுவா போய் உட்காந்து என்னத்த குழு கச்ச போறாங்களோ தெரியல. வாரத்துக்கு 7 நாளும் குழு மீட்டிங்கு குழு மீட்டிங்குன்னு ஊரு கதையை தான் பேசுதுங்க.
ஐயோ, ஆதார் கார்டு பாஸ்போர்ட் எல்லாத்தையும் எங்க கிடக்கு எங்க வச்சோன்னு தெரியலையே. அவசரத்துக்கு நமக்கு ஒண்ணும் கிடைக்காது. புருஷன் பொண்டாட்டியை சேர்ந்து சோடி எடுத்துக்கிட்டு போட்டா வேற வேணுமா? நாங்க கல்யாணத்துக்கு எடுத்த போட்டோட சரி, சோடி போட்டோவுக்கு எங்க போறது? சோறெல்லாம் பொங்கியாச்சு. இந்த வழுக்கீர் வந்தா சோறு போட்டு கொடுத்துட்டு போலாம்னு பாக்குறேன், ஆளை காணோம். சரி வரபோது வரட்டும், நாம இல்லைன்னு தானா போட்டு திங்கல அந்த மாதிரி தின்னுப்பாரு. நாம போய் குழுவுக்கு வேண்டிய வேலையை பார்க்கும். அப்புறம் லேட்டா போனதில் முத நாளே லேட்டா வரீங்க, பணம் எப்படி சீக்கிரம் கட்டுவீங்கன்னு எதுவும் குறை சொல்லிட்டு போறாங்க. ஊரை விட்டு பணத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு 1000 ரூல்ஸ் வேற போறானு ரூல்ஸ்.
அப்பா வெளியில தலை கட்ட முடியல வெயிலு. எப்ப சாப்பிட்டியா? இன்னும் இல்ல சாமி. ஏப்பா காலையில இருந்து சாப்பிடவே இல்ல? காலையில வந்தேன், உன் பொண்டாட்டி அப்படி ஓடிச்சு ஓடியாந்துச்சு, என்னமோ மீனை வாங்குச்சு குழம்பு வச்சுது, சோறு கொடுக்கணும்னு பார்த்தா எங்கேயோ குழுவுக்கு போயிருக்காங்களா. குழுவுக்கு அங்க போனா ஒருத்தரையும் நாதியே காணோம். சரி மத்தியானமாவது வீட்டுக்கு வந்து சோறு கிடைக்கும்னு பார்த்தா இப்பவும் ஆளை காணோம். வீட்டுல உள்ள ஆள்களுக்கு சோறு போட்டு கொடுக்கறத விட அப்படி என்னத்தை வெட்டி மலிக்கிற வேலையே தெரியல. உடுப்பா உடுப்பா, வரட்டும் வரட்டும், நான் பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன். எங்க போனா அவன்? ஒரு மாத்திரை போற மனுஷன் சுகர் கரெக்ட் சோறு சாப்பிடலன்னு மயக்கம் வரும்னு தெரியாதா அவளுக்கு? குழு என்ன அவளுக்கு குழு முக்கியம்? இந்த இருப்பா, நான் சோறு போட்டு கொண்டு வரேன். எப்படி என்ன பண்ணின? உன் அத்தாக்காரி நீ பிறந்ததுல இருந்து சாப்பிட்ட தட்டை கூட எட்ட நவுத்தாம உன்னையும் வளர்த்துருக்கா. ஆம்பளையால அடுப்படிக்க போய் சோறு போடுறதா? ஐயோ ஆண்டவனுக்கு கூட அதை அடுக்காது. அப்படியெல்லாம் பழக்கப்படுத்த கூடாதியா. அப்புறம் பொம்பளையால சோத்தை ஆக்கி வச்சுட்டு பொழுது அன்னைக்கு போய் கதையை பேசிக்கிட்டு நீயே போட்டு சாப்பிடுன்னு நம்ம கிட்ட விட்டுருவாளுவ. உட்காரு உட்காரு, வரட்டும் வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். ஆனா என்ன தலை தான் கொஞ்சம் கிரு கிருன்னு வருது. ஒரு சொம்பு குடிக்க தண்ணி கொண்டு வரியா? ஐயோ மயக்கம் வருதா? பாரு சாப்பிடாம மயக்கம் வருதுன்னு சொல்றீங்கப்பா.
நீங்க எதுக்குப்பா வெளில அங்க எங்க போறீங்க? அவ இருக்க இல்ல சாப்பாடு போட்டு தரிச்சிட்டு சாப்பிட வேண்டியதானே? சோறு குடு சோறு குடுன்னு மூணு நேரமும் நானே எப்படியே கேட்கறது. சரி, உரிமையோட சோறு வேணும்னு நம்ம மருமக கிட்ட கேட்டாங்கன்னா மாமனார் இன்னைக்கு மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு, அதனாலதான் சோறு கேட்கறாருன்னு எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்களா? அவங்களா கொடுக்கும்போது கொடுக்கட்டும். இப்ப என்ன ஒருவேளை சாப்பிடலாம் செத்தா போறேன். மாங்காய் வெட்டி போட்டு மீன் குழம்பு வச்சிருக்காங்க, சாப்பிடலாம்னு ஆசையா வந்தேன். சரி விடு, கொடுக்கும்போது சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு அவளை வீட்டுல ஒரு பெரிய மனுஷனுக்கு சாப்பாடு கொடுக்காம என்ன அவளுக்கு வெளியில வேலை? நீங்க உட்காருங்கப்பா. அம்மா எங்க போச்சு? ரெண்டு பேரும் சுத்தமா சரியா கடையில. என் பொண்டாட்டி கறி வரட்டும் இன்னைக்கு. போனா போகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காலையில அவளுக்கு நல்ல தனமா பேசுனது ரொம்ப அப்படியே அவளுக்கு தலைமையில ஏறிக்குச்சு போல. நம்ம புருஷக்காரன் நம்ம கிட்ட நல்லா பேசுறாருன்னு நினைச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்றா. எப்ப நீ செத்த நேரம் படுப்பா, நான் வாரேன். எப்படி எப்படி எங்கேயும் கோபத்துல அடிச்சு கிடிச்சு வச்சிடாத, அடிச்சிடாதயா, அடிச்சிடாத. வீட்டுக்கு வந்து மருமவையா அவங்கள அடிக்கலாம் கூடாது. அடிச்சிடாதயா, அடிச்சிடாத. அப்புறம் உங்க அப்பாவோட தான் என்னைய நீங்க அடிக்கிறீங்கன்னு பேர் வந்துருமையா.